மேஷம், அநீதி நிகழும்போது தட்டி கேட்க தயங்காதவர். மனதில் வைத்துக்கொள்ளாது பேசுபவர். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்கள் தங்கள் வேலையை பகிர்ந்து கொண்டு பேரன்பை பெறுவர். குடும்பமாக பழகுவார்கள். வியாபாரிகளுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். வாடிக்கையாளர்களிடம் கோபப்படாதீர்கள். கோபம் உடல் நலத்தை கெடும். குடும்ப தலைவிகளுக்கு செலவு செய்யும்போது கவனமாகவும் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யவும். மதிப்பு உயரும். பெரியவர்களிடம் தலையிடுதல் தவிர்க்கவும். கலைஞர்களுக்கு படம் முடிந்தும் திரைக்கு வராமல் உள்ளவர்கள் திரையிடும் தேதி அறிவிக்கப்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அரசு தேர்வுக்காக படியுங்கள். நேரத்தை வீணாக்கியாமல் படிப்பு தொடர்பாக கவனம் செலுத்துங்கள். பரிகாரம்: முருகருக்கு அரளி மலரால் மாலையோ அல்லது பூச்சரமோ கொடுத்து கும்பிடவும்.